வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இரும்பு பைப் கட்டாகி போயிடுச்சு. வெறும் மோட்டர் பம்பு மட்டும் கிடக்குது. அதை எடுக்க நம்ம போயிருக்கிறோம். போர் 600 அடி. கேமரா விட்டு பார்த்தா 600 அடியில் மோட்டர் பம்பு கிடந்தது. மோட்ரு பிடிக்கிறதுக்கு டை விடுறோம் உள்ள. வெயிட்டுக்கு 4 பைப் மாட்டி கீழே விட்டோம். கீழே விட்டதே நம்ம டை போய் மோட்ரு பிடிச்சிருச்சு. இப்போ நாம் அதை மேலே மோட்டரை வெளியே வந்துட்டு இருக்குது, மேலே வந்துட்டு இருக்குது.
மேலே ஏறி கிடக்குது. இன்னும் 3 நிமிஷம் தான் மழவா இருக்கு.
நம்ம கட்டி விட்டு 5 பைப்பை கழட்டணும்.
ஏதோ நிறுத்தி ஓட்டணும், நிறுத்தி ஓட்டணும்.
இந்த கடைசி பைப் மோட்டரை டையை பிடிச்சிருச்சு.
பைப் 3 மணிக்கு வேணா கேட்குறீங்களா?
மோட்டரை வெளியே எடுத்துட்டோம்.
லைன் கழட்டி போய்.
உங்கள் போரில் ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி.